NEET தேர்வு ரத்து செய்யப்படும், விலைவாசி குறைக்கப்படும், பால் விலை குறைக்கப்படும், பஸ் கட்டணம் குறைக்கப்படும். ஒரு மூணு ரூபா குறைக்கலாம், ஒரு அஞ்சு ரூபா வரைக்கும் குறைக்கலாம். இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா குறைப்பேன், முப்பத்தஞ்சு ரூபா குறைப்பேன் அப்படின்றீங்களே. வாக்குறுதி கொடுத்து கொடுத்து ஏமாத்துனீங்கன்னா எத்தனை நாள் தான் கம்முன்னு இருப்பாங்க? உங்களோட சாயெல்லாம் வெளுத்து போச்சு. மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு தயாரா ஆயிட்டாங்க. நீங்க தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் போது இதெல்லாம் உங்க கண்ணுக்கு வரவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம்.
திமுக தேர்தல் அறிக்கை வெளியிடுவாங்க, ஆனா அதுல ஒண்ணு கூட அவங்க நிறைவேற்றினதா சரித்திரமே கிடையாது.
அப்படியா சொல்றீங்க? இப்ப பால் விலை குறைக்கிறேன்னு சொன்னாங்க, பெண்களுக்கு இலவச கட்டணம்னு சொன்னாங்க ஒரு மகளிர் பேருந்துல, அதே மாதிரி உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்குறோம், நாங்க எல்லாமே செஞ்சுட்டு தானே வந்துட்டு இருக்காங்க.
எல்லாம் செஞ்சாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? பால் விலையை மூணு ரூபாய் குறைச்சாங்க, அதுக்கப்புறம் பத்து ரூபாய் வரைக்கும் ஏத்தலையா? அதுக்கப்புறம் இலவச மகளிருக்கு இலவச பஸ் பயணம்னு சொல்லிட்டு ஓசி ஓசின்னு கேவலப்படுத்தலையா? அப்படியே இலவசம்னு சொல்லி அவங்க கட்டணம் இல்லாமல் பயணிக்கிறதுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு எத்தனை பஸ்ஸை வந்து கம்மி பண்ணாங்க அவங்க. ஸோ கால் கடுக்க நின்று தானே அதை நம்ம அந்த பயணத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு.
இந்த தேர்தல் அறிக்கையிலுமே வந்து நீட் விலக்கு அப்படின்றத குறிப்பா சொல்லியிருக்காங்க.
ஓ, அந்த ரகசியம் வந்து எனக்கு தான் தெரியும்னாரு. இன்னுமே ரகசியத்தை அவர் சொல்லவே இல்லை. அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, மக்களோட மனநிலை என்னன்னா, நீட்டு வந்து நல்ல விஷயம் தானே, நீட் எக்ஸாம் நடக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எல்லா குழந்தைகளுக்குமே மருத்துவ கல்வி வந்து எளிதாக கிடைக்கணுன்றதுக்கு நீட் வந்து உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்குன்றது மக்கள் மனநிலை. அதனால இவங்க ரத்து பண்ணுற ரத்து பண்ணுன்ற கதையெல்லாம் இனிமேல் தமிழக மக்கள்கிட்ட சொல்ல வேண்டாம். ஏன்னா மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை.
பெட்ரோல் டீசல் விலை, பெட்ரோல் விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் டீசல் விலை வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்குமே கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அறிக்கையில தெரிவிச்சிருந்தாங்க.
ம் ம் ஏன் இவங்க இவங்க ஏதாவது என்ன கம்பெனி ஏதாவது வச்சுருக்காங்களா என்ன
அது சாத்தியமானதா? இது தெரியல.
அவங்களால முடியும்னு சொல்றதுக்கு? ஒரு மூணு ரூபா குறைக்கலாம், ஒரு அஞ்சு ரூபா வரைக்கும் குறைக்கலாம். இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா குறைப்பேன், முப்பத்தஞ்சு ரூபா குறைப்பேன் அப்படின்றீங்களே. முதல்ல இங்கே உள்ள விலைவாசியை குறைங்க. அதுக்கப்புறம் அது வந்து வெளிநாட்டுலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணுற எண்ணெயெல்லாம் குறைக்கிற வேலையெல்லாம் நீங்கள் அப்புறம் பாருங்க. ஒரு மூட்டை இருபத்தஞ்சு கிலோ சிப்பம் வந்து ஆயிரம் ரூபாய் இருந்த மூட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அதை ஃபர்ஸ்ட்டு சரி பண்ண பாருங்க. பால் விலையை பத்து ரூபாய் வரைக்கும் ஏற்றுனீங்கல்ல, அதை குறைக்கிறதுக்கு பாருங்க. குடிநீர் வரி, சொத்து வரி இதெல்லாம் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நூறு மடங்கு வரியேற்றம் பண்ணீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் அதெல்லாம் நீங்கள் குறைக்கலாமே. அதை தேர்தல் வாக்குறுதியாக குறை கொடுங்க, கொடுத்துட்டு குறைச்சி காட்டுங்க.
நீங்க தான் சொன்னதெல்லாம் செய்ய மாட்டீங்களே. அடுத்தது தேர்தல் அறிக்கையில இன்னொரு முக்கிய அம்சமா விவசாயிகளுக்கு ஆதரவு விலை உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், முதல்ல காவிரியிலேருந்து தண்ணீரை ஒழுங்கா கொஞ்சம் வாங்கி கொடுத்தா அவங்க விவசாயம் பண்றதுக்கும் வசதியா இருக்கும். எத்தனை பேர் வந்து பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வந்து, குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து தெளிச்சு கண்ணீர் விட்டு அழுதாங்கன்னு சொல்லி நீங்க பார்க்கவே இல்லையா? நீங்க தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் போது இதெல்லாம் உங்க கண்ணுக்கு வரவே இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, அவங்க அப்படியே கஷ்டப்பட்டு விளைவிச்சாலும் அதை சேமிச்சு வைக்கிறதுக்கான தானிய கிடங்கு நீங்க எங்கேயாவது உருப்படியா கட்டி கொடுத்துருக்கீங்களா? எல்லா மூட்டையுமே வெயில்லையும் மழையிலையும் வேஸ்டா தான் போகுது. நீங்க ஆதரவு விலை உறுதி செய்யறது இருக்கட்டும், முதல்ல விளைவிச்ச தானியங்களை உருப்படியா பாதுகாத்து பொதுமக்களுக்கு ஆஹ் விலைவாசியை குறைச்சி அந்த அரிசி இதெல்லாமே கம்மி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த விலையேற்றத்தை முதல்ல கம்மி பண்றதுக்கு பாருங்க.
கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆ குறைச்சிருவாரு.
சாத்தியமானதா அது? ஐநூறுரூவா குறைக்கப்படும்.
சட்டமன்ற தேர்தல் எலெக்ஷன்லயே அவர் சொன்னாரு, நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்னு சொல்லி. பெண்களுக்கு மிக முக்கியமான அம்சம் தானே அது, கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கிறது, குறைக்க வேண்டியது தானே. அதுவும் ஐநூறு ரூபாய் ஒரேடியா குறைச்சிருவாரா இவரு? வாயிலே வடை சுட்டுட்டு இருப்பாரு. மக்கள் இன்னும் அதை நம்பிக்கிட்டு ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. மக்கள் முட்டாளா இல்லை, எவ்வளவோ தெளிவாயிட்டாங்க. அந்த தெளிவுக்கு காரணம் நீங்க தான். வாக்குறுதி கொடுத்து கொடுத்து ஏமாத்துனீங்கன்னா எத்தனை நாள் தான் கம்முன்னு இருப்பாங்க? உங்களோட சாயெல்லாம் வெளுத்து போச்சு.
இப்போ இந்த வாக்குறுதிகள் வந்து மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு தேர்தல் அறிக்கை அது.
நிச்சயமா இந்த வாக்குறுதியில ஒண்ணு கூட அவங்க நிறைவேற்ற மாட்டாங்கன்றது ஊரறிஞ்ச உண்மைதான். ஸோ அவங்க சும்மா ஏதோ மக்களை கவரணும்னு ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. ஆனா சொன்னதை செய்ய போறதில்லை, செஞ்சதா சரித்திரமும் கிடையாது.
இல்ல, மத்தியில ஆட்சி அமைச்சா வந்து இவங்க சொல்றதெல்லாம் நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ கேஸ் சிலிண்டர் விலை, இப்போ சுங்கச்சாவடிகளை வந்து நாடு முழுவதும் அகற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ மத்தியில ஆட்சி பிடிச்சாங்கன்னா அதெல்லாம் செய்யறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு இல்லையா?
ம் ம்
இந்தியா தலைமையிலான கூட்டணி.
ஏற்கனவே அது ஒட்டு போட்ட கூட்டணி தான், அங்கங்க பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்கேஸ் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே ஜெயிச்சாலும் ஆட்சியில யார் உட்காருவா, எத்தனை நாள் நிரந்தரமா உட்காருவாங்கன்றது கேள்விக்குறிதான். ஒரு நிலையான ஆட்சியால மட்டும்தான் ஒரு நல்ல நல்ல செயல்களை செயல்படுத்த முடியும். அதனால இந்த இந்தியா கூட்டணி கனவுலையும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே வாய்ப்பு இருந்தாலும் திட்டங்களை செயல்படுத்துற அளவுக்கு வலிமையான அரசா அது இருக்காது.
உங்க பார்வையில வந்து இந்த தேர்தல் அறிக்கை முற்றிலும்
முற்றிலும் மக்களை ஏமாற்றக்கூடிய தந்திரமான கவர்ச்சிகரமான தேர்தல் அறிக்கையை தவிர அது உண்மையை சொல்லக்கூடிய தேர்தல் அறிக்கை இல்லை. மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தேர்தல் அறிக்கை இல்லை. வழக்கம் போல இவங்க வந்து மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு தயாராக ஆயிட்டாங்க. மக்களுக்கு ஒன்று கேட்டுக்கிறேன், திரும்ப திரும்ப இந்த கதையை கேட்காதீங்க. நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், விலைவாசி குறைக்கப்படும், பால் விலை குறைக்கப்படும், பஸ் கட்டணம் குறைக்கப்படும், இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. முதல்ல பஸ்ஸே அங்கே உருப்படியாக இல்லை, படிக்கட்டு உடஞ்சி அப்புறம் பஸ்ஸுக்குள்ளே ஒரு ஓட்டை விழுந்து அதில் வேற கீழே விழுந்து, இந்த பாடெல்லாம் உங்களுக்கு தேவையா? அப்புறம் இன்னொரு அம்சமாக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க, மாணவர்களுக்கு இலவச காலை உணவு திட்டம் சொல்லி அது வந்து நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் என்ன கேட்குறேன், காலை உணவு திட்டமே இங்கே வந்து கஞ்சியான ஒரு ரவை உப்புமா தான் கொடுக்குறாங்க. அது கஞ்சி மாதிரி கூழ் மாதிரி ஓடுது. அதை எந்த குழந்தையும் சாப்பிட்ற மாதிரி தெரியல. அப்படியே தப்பி தவறி சாப்பிட்ட குழந்தைகள் நிறைய பேருக்கு கூட வயிற்றுப்போக்கு இதெல்லாம் ஏற்பட்டு அந்த செய்தியே வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணாமல் இது பண்ணுறாங்க. நேரடியாகவும் நம்ம பார்த்துருக்குறோம், நிறைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழக குழந்தைகள் படுற கஷ்டத்தை நாடு முழுவதும் உள்ள குழந்தைகள் படணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? வேண்டாமே. அதே மாதிரி இன்னொன்று, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பத்து லட்சம் வரை வட்டியில்லா கடன் கொடுப்பேன்னு சொல்றாங்க. ஏற்கனவே இவங்க மகளிரை வச்சு தான் நல்லா கேம் விளையாண்டாங்க. அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்னாங்க. அதுக்கப்புறம் தகுதியுள்ள மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னாங்க. இப்போ நான் கேட்குறேன், இங்கேயும் அனைத்து சுய உதவி குழுக்களுக்கும் சொல்லிட்டு அடுத்து தகுதியுள்ள சுய உதவி குழுக்களுக்கு தான் கொடுக்கப்படும் சொல்லுவாங்க. அப்புறம் மகளிரெல்லாம் அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்து ஒரு மகளிர் குழு கூட உருப்படியாக இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. ஆக மொத்தத்தில் இந்த தேர்தல் வாக்குறுதிகள் பெரும் வெற்று வாக்குறுதிகள், மக்களை ஏமாற்றக்கூடிய வாக்குறுதி தேர்தல் அறிக்கை. அதனால் மக்கள் இதை இனியும் நம்பி ஏமாற வேண்டாம்னு கேட்டுக்கிறோம்.
மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்குமா?
கண்டிப்பாக அமைக்கும். ஏன்னா கடந்த இரண்டு முறையுமே அவங்க வந்து நல்ல ஆட்சி கொடுத்துருக்காங்க. மக்கள் கண்கூடா பார்க்குறாங்க. தமிழக மக்களே இப்போ வந்து அதெல்லாம் உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழகத்துல பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா இருக்கு. தமிழக மக்கள் தான் புரிஞ்சுக்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்கல்ல, எது சரியான ஆட்சின்னு. ஒரு தவறான ஆட்சியால் அடிபடும் போது தான் ஒரு சரியான ஆட்சி கண்ணுக்கு தெரியும். ஸோ சரியான ஆட்சியினால தான் நாடு சரியான பாதையில போயிட்டுருக்கு, முன்னேற்ற பாதையில போயிட்டுருக்குன்னு சொல்லி இங்கே எல்லாருமே பாஜக பக்கம் கவனத்தை திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது தேர்தல்லையும் எதிரொலிக்கும்னு நம்புகிறோம் நாங்கள். கண்டிப்பாக பாஜக அதோட குரல் பார்லிமெண்ட்ல ஒலிக்கும்.
மீண்டும் ஆட்சி அமைக்குமா? அப்போ
கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும்.
நன்றி.
Thank you.
மேலும் வீடியோக்களுக்கான react tamizha YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.